வெளிச்சம் தரலையா? ஹாய், யாரோ ஒரு லைக் போட்டிருக்கீங்க. ஹாய். கமெண்ட் பண்ணுங்க please. Hi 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 friends, 4 பேர் இருக்கீங்க. ப்ளீஸ் லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பேசுங்க ஃப்ரெண்ட்ஸ். ப்ளீஸ் கமெண்ட் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பேசலாம். யாருமே கமெண்ட் பண்ணல. ஸ்க்ரீனை டபுள் டச் பண்ணி லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிவிட்டு பேசுங்க, பேசலாம். கமெண்ட் பண்ணுங்கள், படிக்கிறேன், பேசலாம்.
கமெண்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நிறைய ரீல்ஸ் வீடியோஸ் எல்லாம் போட்டிருக்கேன், பாருங்க. பார்த்துட்டு சப்போர்ட் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க ப்ளீஸ். ரீல்ஸ் வீடியோஸ் எல்லாமே போட்டிருக்கேன், பாருங்க. இன்றைக்கும் சாரி கட்டி 2 வீடியோ எடுத்திருக்கேன், போடுறேன், பாருங்க, சப்போர்ட் பண்ணுங்க. தயவு செஞ்சு கமெண்ட் பண்ணுங்க. கமெண்ட்ஸே வரல. நான் ஊமை மாதிரி தனியாக பேசிட்டு இருக்கேன், please. Hi Rajan, hi sir. Raja sir hi. Velu good ஆஃப்டர்நூன்டா. Good afternoon, good afternoon. ஐயோ, இவ்வளோ கமெண்ட்ஸ் போச்சா? நிஜமாவே எனக்கு வரல, இப்போதான் வந்திருக்கு. மதிய வணக்கம் Raja sir, hi sir, good afternoon beautiful. என்னது Derek sir hi. Velu hi. SK ஹாய்டா ஹாய்டா ஹாய்டா. டெரிக் சார் சொல்லுங்க. இப்போதான் கமெண்ட்ஸ் வருது. Outfit check beautiful, thank you so much. Good afternoon SK, தேங்க்யூடா வேலு, குட் ஆஃப்டர்நூன்டா. கமெண்ட் உனக்கு ஆமாம், எனக்கு இப்போதான் வருது. தயவு செஞ்சு என்ன சொல்கிறது, சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னைக்கு நிஜமாக நான் சாரி கட்டினது ரெண்டே ரெண்டு ரீல்ஸ் எடுத்திருக்கேன். கொஞ்சம் நல்லா இருக்கான்னு தெரியல, போடுறேன், பார்த்துட்டு சப்போர்ட் பண்ணுங்க. தாம் எஃப்எஃப் ஹாய் சார். நான் ஹாய் அண்ணி, ஹாய் அண்ணி, thank you thank you. Just ஒரு ஹாஃப் அன் ஹவர் வரலாம் அப்படின்ட்டு வந்தேன். Hi rowdy baby. Rowdy baby வந்து அண்ணி தான். ப்ளீஸ் யா, லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஓகேவா? கமெண்ட் பண்ணுங்க, பேசலாம். டாம் எஃப்எஃப் சாப்பிட்டேன் சாப்பிட்டேன். நீங்கள் சாப்பிட்டீங்களா? பாவக்காய் குழம்பு, பாவக்காய் அப்பளம் பொரிச்சது, அப்புறம் இன்னொன்று என்னமோ செஞ்சேனே காலையில், மறந்துட்டேன். மீன் பொரிச்சேன், ரசம் வச்சேன். Tamilan Chennai hi sir, hi sir, hi hi. இல்லை, ப்ளீஸ் எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஸ்க்ரீனை டபுள் டச் பண்ணி லைக் பண்ணுங்க. ராஜன் சொல்லுங்க சார். ஒசூர் சார், ஒசூர். என்ன வேலு ஹார்ட்டா? சூப்பரா, thank you, thank you so மச்டா Thangam. Thank you அண்ணி. சும்மா பழைய சாரி இதெல்லாம் சரி ஏன் கணக்கு கட்டி ரெண்டு ரீல்ஸ் போடலான்னு ஜஸ்ட்டு கட்டி பார்த்தேன். நல்லா இருக்கா? எனக்கு காட்டன் சாரி ரொம்ப பிடிக்கும். இதெல்லாம் நான் ஆஃபீஸ் யூஸ் பண்ணது. முன்னாடி ஆஃபீஸ் போகும்போது கட்டின சாரீஸ் அப்படியே சுருட்டி வச்சு திணிச்சு திணிச்சு வச்சிருந்தேன்னா சரி எனக்கு எடுத்தேன். வெயில் நாள் வந்துருச்சா சரின்ட்டு காட்டன் சாரி எல்லாம் எடுத்தேன். நோ Tom FF thank you so மச்ங்க. தமிழன் ஆல்ரெடி கல்யாணம் ஆகி 2 பெரிய பசங்க வச்சிருக்கேன். ஓகேவா? பாப்பா ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட் படிக்கிறா, தம்பி 6th படிக்கிறான். ஸோ ஆல்ரெடி லவ் பண்ணியாச்சு. லவ் மேரேஜ் வேற. எஸ்பி சார் ஒன்றும் நத்திங் ஸ்பெஷல் சார், சும்மா ஜஸ்ட் ரீல்ஸ்க்காக காட்டினேன். ராஜன் மேம் தஞ்சாவூர் வாங்க மேம், கண்டிப்பாக வரேங்க சார். நல்லா தான் இருக்கு. Thank you so much. இது வந்து மலையாளமா? எனக்கு படிக்க தெரியாது, நீங்களே சொல்லிடுங்க. ஓகே, உங்க பேர் தெரில. Thank you so much Dinesh Vicky. சாங்லாம் தெரியாதுடா தங்கம், சாரி. நீங்க வேணா லிரிக்ஸ் அனுப்புங்க, ட்ரை பண்றேன். Nothing special SP. Hi Suresh sir, hi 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 sir, hi Suresh sir. உங்க ஊர்ல மழை இல்ல? இல்ல, நீ நேத்து தூருச்சு, இன்னைக்கு அது கூட இல்ல. ஜஸ்ட் வெயில் அடிக்குது. காலையில இருந்து அப்படியே தான் இருந்தது ஒரு 11 மணி வரலையும். அதுக்கப்புறம் நார்மலா வெயில் அடிக்க ஆரம்பிச்சிருச்சு. ரவுடி பொண்ணு எந்த ஊரு? சென்னை. பிரீத்திமா ஹாய் அக்கா, லைக் போட்டாச்சு. இன்னைக்கு பாப்பாவுக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்கள் சொல்லுங்கள் அக்கா. ஜீவிகா ஹாய்டா ஜீவிகா தங்கமே, ஹாப்பி பர்த்டேடா பட்டு பாப்பு குட்டி. எல்லா வளமும் நலமும் பெற்று தங்க பிள்ளையாட்டம் வாழுவா. ஓகேவாடா? தஞ்சாவூர்ல நாள் நல்ல மழையா? ஓகே ஓகே சூப்பர், என்ஜாய் பண்ணுங்க. அக்கா ஹரி அண்ணா எங்கே காணோம்? யார் அது ஹரி? ஹரியா? ஹரி கார்த்தி என்னடா பண்ணியிருக்கேன்னு கேட்டிருக்கேன், ஆனா ரிப்ளைவே வரலடாமா. என்னன்னு கேட்டுட்டு சொல்றேன். ஓகேவா? சொல்லுடி கீர்த்தி. ஆமா, எங்க அம்மா வீட்ல எல்லாம் கூட நல்ல மழையாண்டி. பிரீத்தி நீயா பேசியது என் அன்பே, நீயா பேசியது, நீயா பேஸ். எனக்கு பாட வராதடா, விடுடா ப்ளீஸ், தயவு செஞ்சு விடுடா. தெரியலன்னா விட்டுருங்கடா ப்ளீஸ். நீயா பேசியதெல்லாம் ஜென்ஸ் லிரிக்ஸ்டா, நீ போய் பாடு போ, நான் பாட மாட்டேன். மழை ஸ்டாப்பே ஆகலையாம். சரியான மழை, நைட்ல இருந்தே நல்ல மழையாமா. நான் ஜஸ்ட் ஒரு 15 மினிட்ஸ் தான் லைவ் போடுவேன், நான் போயிடுவேன், யாரும் திட்டாதீங்க. வேலை இருக்கு, வேலை இருக்கு, டே ஷிஃப்ட்டு. ஸோ கொஞ்சம் ஒர்க்கு பிஸி. அப்படியே லஞ்சுக்கே இப்போ தான் வந்தேன். 2 ரீல்ஸ் எடுத்தேன். லஞ்ச் எப்போயிலேருந்து 1:45 இருந்து ரீல்ஸ் ரெண்டே ரெண்டு ரீல்ஸ் எடுத்தேன். அதுக்காக தான் சாரீ கட்டினேன். சரி அப்படியே ஒரு மீட்டிங் அட்டன் பண்ணிவிட்டு அப்படியே இப்படி லைவ் ஒரு 15 நிமிஷம் அப்படியே போட்டுட்டு கோழி கொத்துற மாதிரி ரவுண்டு சாப்பிட்டுட்டு போயிடலாம் அப்படின்ட்டு வந்தேன்.
ஏன் பாப்பா? என்ன தண்ணி? ஏன் பாப்பா? தினேஷ் சாரிடா, அந்த வரி சாரி. பாவம் கஷ்டப்பட்டு லிரிக்ஸை டைப் பண்ணான். சாரிடா சாரிடா. Set hi SP hi sir. 4:30 மணிக்கு வருவேன். 4:30 மணிக்கெல்லாம் ஆல்மோஸ்ட் ஃப்ரீ ஆயிடுவேன். இப்போவே ஒரு ஹாஃப் அன் ஹவருக்கு அப்புறம் ஃப்ரீ ஆயிடுவேன். ஓகே ஓகே, 4:30 மணிக்கு கண்டிப்பாக வருவான்னு சொல்லியிருக்கான். ஸோ இன் கேஸ் வர முடியலன்னா தான் சொல்லியிருக்கான். ஸோ வந்தானா டபக்குன்னு பிடிச்சிடுறேன். ஓகேவாடாமா? வேலை இருக்கு அண்ணி, வேலை இருக்கு. ஜஸ்ட்டு சும்மா சைட் கேப்பில் வந்தேன். சார்ஜ் வேற போட்டு வச்சுட்டு 1:45க்கு தான் லஞ்ச் டயத்துக்கே வந்தேன். ஸோ ஒரு half an hour 1 hour lunch முடிச்சுட்டு ஓடிடுவேன். அப்படியே 2 ரீல்ஸ் எடுத்தேன்னா அதுக்கே டைம் ஆயிடுச்சுன்னா சாப்பிடல. ஒரு 15 நிமிஷம் சாப்பிட்டுட்டு கொஞ்சம் ஒரு 10 நிமிஷம் லேட்டாக போவோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. யாரோ ஹார்ட் அனுப்புறீங்க. Thank you thank you. இன்னும் ஒரு 2 லைக் போடுறீங்களா ப்ளீஸ்? யாருன்னு தெரிஞ்சுக்கணும். தூக்கம் வருது, தூக்கம் வருது. என்னவோ தெரியல. இன்ஜினியருக்கு நாங்கள் பேமெண்ட் தரவே இல்லை, வேலையை ஸ்டாப் பண்ணோம். ஆனாலும் 2 4 பேர் அனுப்பியிருக்காரு. போயிட்டு அவங்களுக்கு காஃபி வச்சு கொடுக்கணும். அக்கா இன்னைக்கு அழகா இருக்கீங்க. எப்போவுமே நீங்கள் அழகு தான். அழகான்னு தெரியல, சாரி கட்டினா எல்லா பிள்ளையும் சும்மா கேஷுவலாக சுற்றி வச்சிருந்தா கூட அழகு தான் இல்லையா? இன்னைக்கு மீட்டிங் அட்டன் பண்ணேன். என்னோட கொலீக்ஸ் எல்லாம் கூட சொன்னாங்க, செல்வா சோ பியூட்டிஃபுல்னு சொன்னாங்க. Thank you சொன்னேன். ஆக்சுவலி மெயினாக இன்னைக்கு வீடியோ கால்ஸ் இருந்துச்சு, மீட்டிங் இருந்துச்சு, அதனால தான். Thank you. அக்காவுக்கு லைக் பண்ணுங்கப்பா. இன்னும் ஒரே ஒரு லைக் பண்ணீங்கன்னா 10 லைக்ஸ் வந்துடும் ப்ளீஸ். நான் இன்னும் சாப்பிடல நிஜமாவே. போய் டபக்கு டபக்குன்னு கோழி கொத்துற மாதிரி ரெண்டு கொத்திட்டு ஓடணும். பசிக்குது கப கபாங்குது.
Thank you. 10 like வந்துருச்சு. Super super. சுமை ஹாய் அக்கா, நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? Like done. என்ன சாப்பாடு அக்காமா? தங்க பிள்ளை, நத்திங் ஸ்பெஷல்டா. காலையில் ரசம் மீன் குழம்பு வச்சேன். இப்போ பாவக்காய் குழம்பு வச்சேன். ஒரு 4 அப்பளம் பொரிச்சேன் பாவக்காய் குழம்புக்காக. அது எல்லாமே இருந்துச்சு. எல்லாத்தையும் கொலாப்ஸ் பண்ணி இப்போ சாப்பிட போகிறேன். இன்னும் சாப்பிடல. காலையில் டிஃபன் இல்லை. ஸோ இப்படியே தான் போகுது. ரசம் மீன் பொரிச்சேன் காலையில். சாப்பாடும் அதுதான், லஞ்சும் அதான் பசங்களுக்கு. அப்புறம் வந்துட்டு இப்போ வந்துட்டு பாவக்காய் குழம்பு வச்சு அப்பளம் பொரிச்சேன். எனக்கு இன்னும் மீன் ரொம்ப கவுச்சடிக்கிற மாதிரி இருக்குது. மீன் நிறைய சாப்பிட்ட மாதிரி ஃபீல் ஆகுது. அதனால காலையிலேயே மீன் சாப்பிட்டா பிடிக்காது, வெறுத்துரும்ல, அப்படிதான் வெறுத்துருச்சு. நீ என்ன சாப்பிட்ட? நான் என்ன சாப்பிடல, போய் தான் இனிமேல் தான் ஜஸ்ட் ஒரு 15 மினிட்ஸ், இன்னும் ஒரு 2 மினிட்ஸ் லைவ் போட்டு போயிடுவேன். அக்கா ஹரி அண்ணா இல்லாமல் போர் அடிக்குது. வர சொல்கிறேன்டி, வர சொல்கிறேன்டி. 17th அவனுக்கு ஆப்ரேஷன். ஸோ அட்மிட் ஆயிருப்பான்னு நினைக்கிறேன். எனக்கு என்ன டேட்டுடா? 12ஆ? மேபி அந்த டிப்ரெஷனில் இருந்தாலும் இருப்பான். இல்லை வந்து லைவ் பார்த்தா கூட கொஞ்சம் ஃப்ரெஷ்அப் ஆகுவான், என்னன்னு தெரில, பார்க்குறேன். வசந்த் கூட பேசுறதில்ல. அவன் வந்தால் கூட போயிட்டு சரி போய் கூட்டு வாடான்னு சொல்லுவேன். அவன்கிட்ட நம்பர் இருக்கும். அவன் கார்த்தி நம்பர் வச்சிருப்பான். கார்த்திகிட்ட இருந்து ஹரி கார்த்தி நம்பர் வாங்குவான். கேட்டு பார்க்குறேன். டுடே ஃபிஷ் அக்காமா செம்ம தூவி அக்காமா. ஆமாம், ஃப்ரீசரில் போட்டு வச்சிருந்தேன், எடுத்து எல்லாம் செஞ்சாச்சு. சரி போட்டா, எனக்கு 15 நிமிஷம் முடிஞ்சிருச்சு. போட்டா ஒர்க் இருக்கியா? பார்த்து லைவுக்கா? அதான்டா ஒரு 10 நாள் அப்பா இறந்ததுனால லீவ் போட்டேன்ல. நிறைய ஒர்க் ப்ரெஷர் இருக்குடா. டே ஷிஃப்ட்டும் பார்க்குறேன், நைட்டும் பாதி ஷிஃப்ட்டு பார்க்குறேன். ஸோ ஒர்க் லோட் அதிகமாக இருக்குது எனக்கு. பசங்களை பார்த்துட்டு சமைச்சிக்கிட்டு வீட்டையும் பார்த்துட்டு பத்தாவதுக்கு வேலையை நிறுத்தணும், அமௌண்ட் தரலன்னு அவங்களும் வந்து அதை கேட்க மாட்றாங்க. பண்ணிகிட்டே இருக்காரு இன்ஜினியர். ஸ்டாப் பண்ணால் ஒரேடியாக ஸ்டாப் ஆகிடும். ஸோ நான் மினிமம் ஆளை விட்டு பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணிகிட்டு இருக்காரு. ஸோ நிஜமாக எனக்கு டைமே இல்லை, சத்தியமாக டைம் இல்லை. வேலையை பார்த்துக்கிட்டே 2 ரீல்ஸ் எடுத்திருக்கேன். அதனால் சாரி கட்டினேன். ஸோ அப்படியே வந்து சாப்பிட்டு இப்போ போயிட்டு மறுபடியும் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிவிட்டு சோறு சாப்பிடவே டைம் இல்லைடாமா. அவனும் நிறைய மெசேஜ் பண்ணுறான், எனக்கு ரிப்ளை பண்ண கூட டைம் இல்லை நிஜமாவே. நான் முக்கியமாக ராசாத்திகிட்ட சாரி சொல்லணும். இன்னும் எனக்கு 1 வீக் நான் பிஸியாக தான் இருப்பேன். அதுக்கப்புறமா தான் ஃப்ரீயாவேன்.
ஓகேடா ஓகேடா. தியாகராஜன் சார் ஹாய் ஹாய். அராத்தே ஹாய்டா தங்கமே, எப்படி இருக்க? பார்த்து ராசாத்தி கிட்ட சொல்லுடாமா ஃபர்ஸ்ட், அக்கா ரொம்ப பிஸியா உங்ககிட்ட சொல்ல சொன்னாங்க அப்படின்னு சொல்லிடுறா. கொஞ்சம் நான் வர்றேன் அப்புறமா. அக்கா எங்க கிளைமேட் நல்லா இருக்கு, மழை பெய்யுது. நேத்து மழை லைட்டா தூரிச்சுடா, இன்னைக்கு இல்ல வெயில் தான் அடிக்குது. 11 மணி வரையும் அப்படியே கம்முன்னு இருந்துச்சு, இப்ப வெயில் அடிக்குது. பாய் அக்கா, நான் டேக் கேர். சரிடா தங்கம், பாய்டாமா. இங்க இருக்கிற அளவுக்கும் செல்வாக்கா சுமை சொல்லுடா. Thank you Sumai, thank you so much டாமா, thank you. சாப்பிட்டேன்டா, சரி சாப்பிட்டேன்டா தங்க புள்ள. தியாகராஜன் சார் சாப்பிட்டேன் சாப்பிட்டேன். நீங்க இல்ல சாரி, நான் மறந்துட்டு ஒரு ஃப்ளோல சொல்லிட்டேன் சாப்பிட்டுட்டேன். நிச்சயமா நான் சாப்பிடல சாப்பிடல சாப்பிடல, இப்பதான் சாப்பிட போறேன். அது காலையில சாப்பிட்டதை சொல்லிட்டேன், சாரி. எப்ப பாரு அதே சொல்லி பழகிடுச்சா, அப்படியே ஒரு ஃப்ளோல வந்துருது சாப்பிட்டேன்னு. நிஜமா சாப்பிடல சார். ஓகே சொல்லிட்டேன் அக்கா, ராசாத்தி அக்கா. ஓகேடா ஓகேடா, தேங்க்யூடா. சார் வேணாம் ப்ளீஸ். ஓகே தியாகராஜன் சார் தான் வருது. தியாகராஜன் பக்கத்துல சார் தான் வருது. ஓகே, நான் இனிமே சார் சொல்ல மாட்டேன். ஓகேவாங்க? ரொம்ப சுறுசுறுப்பா வந்தேன். உங்களோட பெரிய ஏன் போற? போகாதடா எருமை பன்னி. சாரி, பன்னிலாம் சொல்ல மாட்டேன். என்ன ஒருத்தன் திட்டினதுக்கு எனக்கு அவ்வளோ கோவம் வந்துச்சு. ஆராத்து நான் என்ன கதை சொன்னேன் இப்ப நீ போறேங்கிற? நான் எதுவும் கதை சொல்லல, போ இரு, போகாத, நானே போயிடுவேன் இப்ப. ஸோ கவலைப்படாத. Thank you thank you Thiyagarajan, thank you. வணக்கம். பாய் செல்வா அக்கா, தங்கப்பிள்ளை தேங்க்யூடா. பாய்டா தங்கம், பாய்டா பாய்டா பட்டு. நானும் இப்போ போறேன், இதோ போறேன் இதோ போறேன் இதோ போறேன் இதோ போறேன், இதோ கிளம்பிட்டேன். ஹரி அண்ணன் போய் தூக்கிட்டு வந்துடலாம், தூக்கிட்டு வரலாம். போறேன்டி உனக்காகவே கூட்டு. உன் தங்கச்சி அங்க படா படுத்துறா என்ன லைவ்ல போட்டு வான்னு சொல்லி கூப்பிட்டு வந்துடுறேன். ஓகேவா? இன்னும் ஒரு 3 லைக் பண்ணீங்கன்னா போயிடுவேன். ஜஸ்ட் மனசு வரல போறதுக்கு, ஆனா போயிடுவேன் இப்ப. சாப்பிட்றேன்டா சாப்பிட்றேன்டா. தோ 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 போறேன் தோ போறேன். சம்டைம்ஸ் பேட் கமெண்ட்ஸ்லாம் வரும்போது ரொம்ப கேவலமா திட்டுறேன்ல சுமை, அப்ப உனக்கு ஒரு மாதிரி இருக்குமா? நான் நினைச்சிட்டு இருந்தேன் சுமை சிரிப்பாளோ அப்படின்னு. எல்லாருக்கும் எல்லாம் தெரியும்டா, அவங்கெல்லாம் அப்படி பேசும்போது நாமளும் அப்படி பேசணும், தப்பு இல்லை அப்படின்னு பேசிடுவேன். ரொம்ப திட்டுவேன், பேட் வேர்ட்ஸ்லாம் அதிகமா யூஸ் பண்ணுவேன் என்ன திட்டுனாங்கன்னா. இப்பெல்லாம் வந்து கொஞ்சம் அப்படியே மனசை காம் பண்ணி அவனுங்க ஸ்கிப் பண்ணிடுறது. ரொம்ப கொஞ்சம் டைம் கொடுத்து பார்ப்பேன், ஸ்கிப் பண்ணிட்டு கேட்கலன்னா அப்புறமா பிளாக் பண்ணிடுறது. எல்லாரையும் எப்ப பார்த்தா பிளாக் பண்ணிட்டே இருக்கக்கூடாதுல்ல, அதனால. Like done sister, thank you. இன்னும் 2 லைக் போடுங்க friends, please please please. 2 2 2 likes 2 likes, 15 likes வந்துடும்.
சாப்பிட்றேன் தியாகராஜன், இதோ போறேன், இதோ போறேன். எனக்கு ரவுடியா தான் இருக்கும். ஏன்னா நான் கொஞ்சம் ரகடு தான். என்கிட்ட பேசுற டிபெண்ட்ஸ் அப்பான் நம்ம கிட்ட நடந்துக்கிற மாதிரி, அவ்வளோதான். பெருசா நல்ல பிள்ளையும் இல்லை, அதுக்காக ரொம்ப ரகடு கேவலமா திட்டுறவளும் இல்லை. இப்போ உன்ன எல்லாரும் நல்லா தியாகராஜன், நீங்க எல்லாம் நல்லா பேசுறீங்க தான். நான் உங்ககிட்ட பேட் கமெண்ட்ஸ் பண்ணா அதுக்கு தகுந்த பதில் கொடுப்பேன், அவ்வளோதான். இதுல ஒன்றும் இல்லை. யோகா சிக்கி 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 சிக்கி. தமிழக வெற்றி கழகம் பிகில் சார் ஹாய், வாங்க. ரொம்ப நாளா வராத மாதிரி இருக்கு. நீங்க தானே அதே பேரை மாத்திட்டு வந்திருக்கீங்களா சார்? அப்படியே ஒரு லைக் பண்ணிட்டு வாங்களேன் ப்ளீஸ் பிகில் சார். முடிஞ்சா சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ரீல்ஸ் போட்டிருக்கேன், வீடியோஸ் பார்த்துருக்கேன், போட்டிருக்கேன், பாருங்க. ஓகே. ஆமா, கண்டிப்பா கண்டிப்பா தியாகராஜன், நிச்சயமா. பாசத்தை கூட பொறுமையா கொஞ்சம் கொஞ்சமா கொடுக்கலாம், தப்பே இல்லை. ஆனா இந்த ரூடா பேசுறவனுங்களுக்கு அப்படியே அள்ளி தெளிச்சிடணும். இந்தா வச்சுக்கோ வச்சுக்கோ வச்சுக்கணும், 3 மடங்குல 10 மடங்கு. அப்பதான் அவனுக்கு செருப்பாலேயே அடிச்ச மாதிரி இருக்கும், ஓடுவானுங்க. திரும்பியும் இப்போ வந்துச்சுல ஒரு பரதேசி நாய், ஏதோ காட்டு ராணின்னு, அந்த நாய் காலையிலேயே வந்து பிரச்சனை பண்ண நாய் தான். சரி, காலையிலேருந்து மத்தியானம் வரையும் அவனுக்கு டைம் கொடுத்தேன், அவன் திருந்துற மாதிரி தெரில. சரி ஓகே, பிளாக் பண்ணிட்டு போ, அவ்வளோதான். என் ஓட்டு என் விருப்பம், அதை ஏன் கேட்குறீங்க? பிகில்ஸா ஓட்டு போடுறதெல்லாம் இப்போவே சொல்லிட்டுலாம் இருக்கக்கூடாது. அங்கே போய் நமக்கு யாரை பிடிக்குது, என்ன ஏது, ஏன்னா விஜய் கூட பிடிக்கலாம், வேற யாராவது கூட பிடிக்கலாம். என் ஓட்டு என் உரிமை, நான் அதை டிஸ்கஸ் பண்ண மாட்டேன். எனக்கு என்னோட மைண்டில் டிசிஷன் என்ன எடுக்கிறோனோ அதுதான். ஸோ இவங்களாவும் இருக்கலாம், அவங்களாவும் இருக்கலாம், அவங்களாவும் இருக்கலாம், இவங்களாவும் இருக்கலாம், இவங்களாவும் இருக்கலாம், யாரா வேணா இருக்கலாம். ஆனால் எனக்கு என்ன தோணுதோ அதை நான் அங்கே போய் பண்ணுவேன், அவ்வளோதான். அதெல்லாம் டிஸ்கஸ் பண்ணிக்கிட்டு சொல்லிட்டுலாம் இருக்க மாட்டேன். என் ஹஸ்பண்ட் கிட்டேயே போட்டுட்டு வந்து தான் சொல்லுவேன். அது வரையிலும் டிஸ்கஸ் பண்ணவும் மாட்டேன், போடவும் மாட்டேன். ஹாய் சங்கர், ஹாய், இனிய காலை வணக்கம். காலை இல்லை, மதிய வணக்கம், சாரி. 100% அக்கா எனக்கு சேர்த்து நீங்களே சாப்பிடுங்க. ஓகே சாப்பிட்றேன். நீ சாப்பிடலையாடா இன்னும்? போய் சாப்பிடு போ. டைமுக்கு கொடுக்கணுமா? அதுதான் தெரியல. நிஜமா யூடியூப் வச்சிருக்கேன், எனக்கு நிறைய விஷயம் தெரிய மாட்டேது சுமை. எனக்கு 10,000 ஹவர்ஸை தாண்டிடுச்சு. 6500 பேர் சப்ஸ்கிரைபர் வந்துட்டாங்க. நிறைய 10,000 ஹவர்லாம் தாண்டி போன வாரத்துக்கு முத வாரமே 10,000 ஹவர்ஸ் வந்தது. மெயில் வந்துருச்சு கங்க்ராச்சுலேஷன்ஸ் பண்ணி.
என்னென்னவோ வந்துட்டே இருக்கும். ஆனால் அதெல்லாம் கண்டுக்கிறதே இல்லை. போ போ பார்த்துக்கலாம். நான் பணத்துக்காகலாம் லைவ் வரல. ஃபஸ்ட்டு ஒரு 3-4 வருஷம் கூட ஆகட்டும், நோ ப்ராப்ளம், வாங்கிக்கிறேன். அப்போ பார்த்துக்கலாம். இப்போ வந்துட்டு நான் ரொம்ப பிஸி, என்னால் அதை அப்ளை பண்ணுறதுக்குலாம் டைம் இல்லை. இன்னொன்று எனக்கு அப்ளை பண்ண தெரியாது. போய் அதை கற்றுக்கிட்டு வந்து எனக்கு கற்றுக்கிறதுக்கு டைம் இல்லை. எனக்கு வந்துட்டு அவ்வளோ பிஸி நான். ஸோ அதனால் விட்டுட்டேன். போங்க போங்க, இந்தா வச்சுக்கோ வச்சுக்கோ, அப்புறமா பார்த்துக்கலாம், அப்புறமா. கூகுள் ஆட்சென்ஸ் கூட வந்திருக்கு, மெயிலெலாம் வந்திருக்கு. அது கூட நான் இன்னும் அப்ளை பண்ணல. நிறைய விஷயம் வந்திருக்கு மெயில். நோ, எனக்கு தெரியல. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் உண்மையாக ஹானஸ்ட்டாக சொல்லணும்னா எனக்கு தெரியல. செகண்ட் ஒன்று டைம் இல்லை. ஸோ ஒரு கொஞ்ச நாள் அப்படியே போகட்டும், பார்த்துக்கலாம். ஸ்பேனர் ஒன்று போதும்டா, நம்ம தானே தமிழ்நாட்டை காக்கணும். கண்டிப்பாக கண்டிப்பாக ஷோர். யார் இல்லைன்னா நான் யோசிக்காமலாம் போட மாட்டேன் பிகில்ஸை. கண்டிப்பாக யோசிப்பேன். 1க்கு 1000 வாட்டி யோசிப்பேன். யோசிச்சு செலக்டடாக தான் என் ஓட்டை போடுவேன். நானும் ஓட்டு போட்டேன் அப்படின்னு கண்டிப்பாக போட மாட்டேன். எனக்கு யார் கரெக்டுன்னு போடுதோ அவங்களுக்கு தான் போடுவேன். ஷோர், கண்டிப்பாக வந்து தமிழ்நாட்டை நம்ம காப்பாற்றணும். அதில் நான் 100% அதில் நான் எப்போவுமே கிளியராக இருப்பேன். என் மைண்டில் என்ன தோணுதோ அதை யோசிச்சதுக்கு கரெக்டாக இருக்காங்களான்னு பார்த்து தான் போடுவேன். அட்லீஸ்ட் 100% இல்லைனாலும் அதில் 50 அபோவ் இருந்தால் தான் என் ஓட்டு அவங்களுக்கு விழும். இல்லைனாலாம் இல்லை. வந்துருச்சு வந்துருச்சு. அந்த 3 ஸ்டெப்ஸ் வெரிஃபிகேஷனா அதெல்லாம் முன்னாடியே வந்துருச்சு. அது இல்லை, கூகுள் பின் நம்பர்லாம் என்னடி, எனக்கு நிஜமா தெரியாது. I think ஏதோ வந்துச்சு, அது கூட ஏதோ மெயில் வந்திருக்கு. இல்ல இது வரல, கூகுள் பின் நம்பர்லாம் வரலடா, வரலடாமா. அதுல அது வரலடா. ஓகே, இனிமே அதை மாதிரி பண்றேன். ஓகே, மிக்க நன்றி. ஓகே பிகில் சார், அப்படியே ஒரு லைக் போடலாமே நீங்க இப்போ. அப்ளை பண்ணணும்ல. ஆமாண்டா, நிஜமா. ஐயோ சத்தியமா எனக்கு டைமே இல்லை, கடுப்பா இருக்கு நிஜமா. அதை போய் அதை உட்காந்து ஒரு half an hour 1 hour spend பண்ண எனக்கு டைமே இல்லை. நான் பண்றேன் ஒரு நாள் உட்காந்து. கொஞ்சம் பசங்களுக்கும் எக்ஸாம் வேற வந்துருச்சா, இன்னும் பிஸி ஆயிட்டேன் நான். கண்டிப்பா இந்த லீவ்ல உட்காந்து பண்றேன். நம்ம மானிட்டேஷன் அப்ளை பண்றோம், என்ஜாய் பண்றோம், ஜாலியா இருக்கும். ஓகே பாய்டா. சி பாய் தாங்க தியாகராஜன் சார். சார் வந்துருச்சு. சாரி தியாகராஜன், நான் போய் சாப்பிட்றேன் இப்போ. ஓகேவா? அதுதான் இன்கம் வரும் அக்கா. ஓகே ஓகே, நான் இனிமேல் மெயில் வரும் தானே, அப்போ நான் பார்க்குறேன். ஓகேவா? லைக் ஷேர் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டேன். Bigil thank you so much. இந்தா வச்சுக்கோ, இந்தா வச்சுக்கோ. எப்படி ஸ்டைல் சொன்ன பார்த்தியா?
என்ன ஸ்டைலில் சொன்னேன் பாத்தியா? அக்கா ஈவினிங் எத்தனை மணி? 4:30க்கு வருவேன்டா. ஜஸ்ட் இப்போ ஒரு டைம் பாஸ்க்காக வந்தேன். இப்போ எனக்கு வேலை முடிஞ்சிடும். ஜஸ்ட் ஒரு அப்டேஷன் இருக்குது, பண்ணிட்டு வந்து காஃபி வச்சு மேலே உள்ளவங்களுக்கு கொண்டு கொடுக்கணும், ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணணும். சோ மெனி ஆஃப் ஒர்க்ஸ் இருக்குது. 4:30 மணிக்கு டான்னு வருவேன். ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷம் முன்ன பின்ன ஆகும், திட்டக்கூடாது. நோ, இது மட்டும் தரேன். நீங்க ஓ என் வீடியோஸ்க்கா வருது வரல, நான் சும்மா ஒரு 3 வருஷம் கூட ஆகட்டும், ஒரு 1000 சப்ஸ்கிரைபர் வர்றதுக்கு பரவாயில்ல அப்படின்னு தான் ஆரம்பிச்சேன். தம்பிக்கெல்லாம் தெரியும், என் பிள்ளைக்கெல்லாம் தெரியும். ரஞ்சிதமே ரஞ்சிதமே, thank you thank you so much. நீங்க ஜாலியா பேசுனா நீங்க நல்லா பேசுவீங்களா? உங்ககிட்ட பேட் பேசாதவங்க கோவப்படக்கூடாதா? கோவம் வருதுடி எனக்கெல்லாம், சுர்ருன்னு வரும், என்னன்னே தெரியல, அவ்வளோ வரும் கோவம். சரி, நான் இப்பெல்லாம் ரொம்ப கோவப்படுறதில்ல. முன்னாடிலாம் அழுவேன் ஃபர்ஸ்ட்டு பேட் கமெண்ட்ஸ்லாம் வரும்போது. அப்புறம் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக எஸ்கே ஃபேமிலிஸ் என்னை தேத்துனாங்க கொஞ்சம். அதுக்கப்புறம் நானும் இப்பெல்லாம் திட்ட ஆரம்பிச்சிட்டேன். அவனே இவனே போடா ஊ தயா உயா தச்சா அச்சான்னு திட்ட ஆரம்பிச்சிட்டேன். இப்பெல்லாம் ரொம்ப ரகடாயிட்டேன். குறைச்சிக்கணும், குறைச்சிக்கிறேன். ஒசூர் ஒசூர் நான் பிகில் சார். I'm திருநெல்வேலியா? Okay okay, super super. Tirunelveli. சரி நான் போட்டா ஓட்டா போட்டா, பாய் பாய், டைம் ஆயிடுச்சு. நிஜமா சாரி, திட்டாதீங்க யாரும். நிஜமா பசிக்குது, அப்படியே வயிறு கப கப கபாங்குது, ஒரு மாதிரி நெஞ்செல்லாம் எரியிற மாதிரி இருக்கு. போயிட்டு கொஞ்சோண்டு சாப்பிட்டுட்டே சோறு போட்டுட்டு போய் தான் உட்காந்து ஒர்க் பண்ணணும். இக்னோர் பண்ணிட்டேன் பிகில். இன்னைக்கு காலையில ஆரம்பிச்சான் ஒருத்தன் கழிச்சல்ல போறவன். ரொம்ப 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 எவ்வளோ டீப்பா பேசணுமோ அவ்வளோ டீப்பா பேசினான். காட்டு ராணின்னு ஐடி. இப்பதான் அவனை பிளாக் பண்ணேன். எவ்வளோ பொறுக்கிறது, கன்றாவி கன்றாவி கேட்கக்கூடாததெல்லாம் பார்க்க வேண்டியதா இருக்கு கண்ணால. என்ன பண்ண, சரி வேற வழி இல்லாம அவன் பிளாக் பண்ணிட்டான். அவனை படிக்கலாம் இல்லை, கொஞ்சம் இக்னோர் பண்ணிட்டே வந்தான், ஸ்கிப் பண்ணேன், ஆனா கேட்கல அவன். சரி பிளாக் பண்ணிட்டேன். ஆமா ஜாலி. உங்ககிட்ட பேட் கமெண்ட்ஸ் போட நீங்க திட்டுவீங்கன்னு சொன்னேன். கண்டிப்பா கண்டிப்பா. ஆமா, ஜாலியா பேசுனா ஜாலி, சீரியஸா பேசுனா சீரியஸு, பேடா பேசுனா 10 வாட்டி பேடா பேசணும். Okay, bye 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 bye. Sorry sorry சாரிடா தங்க பிள்ளைங்களா. சுமை பிகில் எல்லாருக்கும் சாரிடாமா. பாய்டா, போய்ட்டுறேன், வேலை இருக்குடா வேலை இருக்குடா. 4:30 மணிக்கு கண்டிப்பா வருவேன். ஓகே பாய் பாய். பசிக்குது, ரொம்ப பசிக்குது, முடியல, பாய்.